அதாவது எப்படி இந்த உலகத்துக்கு நீர் இல்லாமல், நிலம் இல்லாமல், காற்று இல்லாமல் இந்த உலகம் கிடையாதோ, இன்னைக்கு பொறியாளர்கள் இல்லாமல் இன்னைக்கு நிகழ்காலம் கிடையாது. ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு சாலை அமைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு நீர்த்தேக்கம், ஒரு டேம் கட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு ஏர்போர்ட் கட்டுறதா இருந்தாலும் சரி, நீங்க இல்லாம ஒண்ணு இந்த டிசைன், ஆர்கிடெக்சரல் டிசைன் இல்லைன்னா நீங்க அதை டிசைன் வந்ததுக்கு அப்புறம் அதை நடைமுறைப்படுத்தி அதை கட்டிடமா கொண்டு வர்றது நீங்க இல்லாம முடியாது. You make this world. நீங்க தான் இந்த உலகத்தை அமைக்கிறதே நீங்க தான். நீங்க இந்த புதுக்கோட்டை சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் பொறுத்த வரைக்கும் இதுக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சகோதரர் அண்ணன் கனகராஜ் 1992 இதுக்கு முயற்சி எடுத்து இந்த அசோசியேஷன் வந்து அவர் உருவாக்கி இருக்கிறாரு. அதன் பின் 96ல அதை ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க. ஸோ ஒரு நீண்ட நெடிய பயணம், ஒரு 5 வருஷத்துல 10 வருஷம் கிடையாது, கிட்டத்தட்ட 29 இயர்ஸ் உங்களுடைய இன்னைக்கு விதை அது இன்னைக்கு ஒரு அதுல இருந்து துளிர் விட்டு இன்னைக்கு ஒரு ஆலமரம் மாதிரி நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க. நீங்க புதுக்கோட்டை மக்கள் சார்பாகவும் புதுக்கோட்டை பொறியாளர்கள் சார்பாகவும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் உங்களுக்கு என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க இதுல முக்கியமான ஒரு பல விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி முக்கியமான உங்களுடைய கோரிக்கைகள், எப்படி மருத்துவர்களுக்கு டாக்டர்ஸ் அசோசியேஷன், உங்களுக்கு லாயர்ஸ் அசோசியேஷனு, எல்லாத்துக்கும் ஒரு அசோசியேஷன் வச்சிருக்கிறாங்க, கவுன்சில் வச்சிருக்கிறாங்க, ரெகக்னைஸ் கவுன்சில் இருக்கு, மாநில அளவுலயும் இருக்கு, தேசிய லெவல்லையும் இருக்கு. ஆனா நம்முடைய பொறியாளர்களுக்கு அப்படி ஒரு கிடையாது. அங்கே அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு லீகல் பாடி ஒன்று கிடையாது. அது வந்து ஒரு கோரிக்கையா என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க ஏற்கனவே. மாநில அளவும் சரி, தேசிய லெவல்லையும் சரி, தேசிய லெவலில் ஒரு டிராஃப்ட் பில் ரெடியா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா அதை அந்த தேசிய லெவல்ல மாநில, அதாவது அந்த டிராஃப்ட் பில்ல வந்து அதை சட்டமாக்குறதுக்கு அதுக்கு உண்டான உங்களுடைய முயற்சிக்கு நான் என்னைக்கு உறுதுணையா இருப்பேன். உங்களுடைய தமிழ்நாட்டு மாநில அளவுலையும் உங்களுடைய இது ஒரு அங்கீகாரம் பெறறதுக்கு உண்டான உங்களுடைய கவுன்சில் ரெகக்னிஷன் கிடைக்கிறதுக்கு என்னால என்ன முயற்சியோ நான் கண்டிப்பா அதை செய்வேன். நான் அதை நான் வாக்குறுதி கொடுக்கிறேன். நான் ஒரு 10 மினிட்ஸ் அஸ் நாடாளுமன்ற ஒரு உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரா நான் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறேன், பொறியாளர்கள் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறேன். என்னுடைய ஏவி வச்சிருந்தாங்க, சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் அதில். ஃபர்ஸ்ட் நான் கிறிஸ்டியன் காலேஜ் ஹைஸ்கூலில் படித்தேன், சின்மயா வித்யாலயெல்லாம் ஆறாப்பு மாத்திரம் தான் படித்தேன். அதுக்கப்புறம் நான் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் ஹைஸ்கூலில் படித்தேன் நான். அதற்கு பின் சென்னை லொயோலா கல்லூரி, அங்கே நான் பிகாம் படித்தேன். So I am not engineer, I'm bachelors commerce வாங்கியிருக்கிறேன் நான். ஏன் நாளைக்கு நீங்கள் டெக்னிக்கலாக ஒரு ஷீட்டை நீட்டி ஏதோ ஒன்று கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, முழிச்சே வச்சுக்கோங்க, என்னப்பா ஒரு இன்ஜினியர் சொன்னாங்க ஒன்றுமே தெரியலன்னு சொல்லி நினைச்சிடக்கூடாது. பேசிக்கலி நான் பிகாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்பிஏ பிஹெச்டி டெக்கில் படித்தேன் நான். 92 94 அங்கே பாஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் 94லேருந்து 99 வரைக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே India காம்னெட் இன்டர்நேஷனல் சொல்லிட்டு மெப்ஸ் அங்கே எக்ஸ்போர்ட் ஜோனில் வந்து சென்னையில் இருக்க எக்ஸ்போர்ட் ஜோனில் வந்து ஒரு டெலிகாம் சாஃப்ட்வேர், ஒரு யூஎஸ் பேஸ்டு டெலிகாம் சாஃப்ட்வேரில் வந்து நான் கிட்டத்தட்ட அங்கே தான் நான் தான் அதை நிர்வாகம் பார்த்துட்டு இருந்தேன் நான். அந்த 99க்கு அப்புறம் நான் அதில் ரிசிக்னேஷன் பண்ணிட்டு ஐடிசியோட டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தேன். அது ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் தான். நீங்கள் பார்க்குற மாதிரி பேப்பர்லையும் வார பத்திரிகையிலையும் தமிழ்நாடோட ஐடிசி டிஸ்ட்ரிபியூட்டர் நான் கிடையாது. நான் ஒரு டிஸ்ட்ரிக்டோட டிஸ்ட்ரிபியூட்டர். அது நான் கிட்டத்தட்ட 16 வருஷம் நான் பண்ணேன். 2016 நான் அதை ரிசைன் பண்ணேன் நான். ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஐடிசி பொறுத்த வரைக்கும் அவங்க உங்களுக்கு டொபாக்கோவும் பண்றாங்க, டொபாக்கோ சிகரெட்ஸும் வியாபாரம் பண்றாங்க, கோதுமை மிட்டாய் எல்லாமே வியாபாரம் பண்றாங்க. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா வந்து நான் அதையும் நான் வியாபாரம் பண்ண வேண்டாம், அது ஒரு சர்ச்சையாச்சு. ஏன்னா எங்களுடைய தந்தை, இயக்க தந்தை, என்னுடைய தந்தையார் வந்து உங்களுக்கு மது ஒழிப்புக்கு எதிராக அவர் போராடினார். இப்படி போராடும் பொழுது மது ஒழிப்பு செய்யறாரு, ஒரு மகன் வந்து ஐடிசியோட டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கிறாரு அப்படின்னு ஒரு சர்ச்சையை வந்தபோது இருந்த தொழில் அதையும் நான் ராஜினாமா பண்ண வேண்டியா இருந்தது. 2016 நான் அதை ரிசைன் பண்ணிட்டேன் நான். இருந்தாலும் அந்த கிட்டத்தட்ட அந்த 16-17 வருஷம் ஐடிசியோடைய தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ல பெஸ்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் அவார்டுன்னு ஒவ்வொரு வருஷமும் சில்வர் அவார்டு, பிரான்ஸ் அவார்டுன்னு வாங்கியிருக்கிறேன் நான் டிஸ்ட்ரிபியூஷன் பிராக்டிசஸ்க்காண்டி. ஏன்னா வந்து ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, நீங்க வந்து ஒண்ணு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, பொறியாளர்கள் ஒண்ணு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, இல்லைன்னா நீங்க தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு பிசினஸ் மேனா நீங்க என்னென்ன கஷ்டப்படுறீங்க, என்னென்ன சவால்கள், சேலஞ்சஸ் இருக்குங்கிறது எனக்கு நான் அதை கடந்து தான் நானும் வந்திருக்கிறேன் நான். ஸோ அந்த அனுபவம் எனக்கும் உண்டுங்கிறதுக்கு தெரியறதுக்காண்டி அதை சொல்றேன் நான். அதுக்கப்புறம் 2016க்கு அப்புறம் அரசியல் வரணும்னு நீங்க நிறைய இதில் பார்த்துருப்பீங்க, அரசியலுக்கு பிடிக்கல அப்படி. உண்மையிலே அது வாஸ்தவம் தான். அரசியல்வாதிகளையும் அதிகார வர்க்கத்தில் இருக்கவங்களையும் பிடிக்காதவன் தான் நான். எனக்கு சுத்தமா, ஏன்னா தொழில் பண்ணவன் இல்லையா, அந்த வழியெல்லாம் தெரியும் இல்லையா, அந்த கஷ்டம்லாம் புரிஞ்சதுனால எனக்கு அந்த அரசியல் அதிகார வர்க்கத்தை வெறுத்தவன் நான். என்னுடைய குழந்தைகள் 2 பேரும் வந்து அங்கே கனடால படிக்க வச்சு அங்கேயே குடியுரிமை போய் அங்கேயே செட்டில் ஆனு தான் நினைச்சேன் நான். இன்ஃபேக்ட் நான் அப்போ 2016 ஐடிசி ரிசைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வருஷத்துல 4 மாசம் நான் அங்கதான் இருந்தேன் கிட்டத்தட்ட. அங்க பசங்க 2 பேரும் இங்க +2 முடிச்சப்பட்டு காலேஜ் அங்க நான் அங்க படிக்க வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் எங்களுடைய தந்தையாருக்கு வந்து ஒரு கட்டம் 8 வருஷம் முன்னாடி ஒரு மாரடைப்பு இங்க மதுரையில அவங்க நியூட்ரினோ அந்த இதை எதிர்த்து அந்த நடைபெற ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த ஸ்ட்ரெஸ்னால வந்த போது அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அதுக்கப்புறம் பேஸ் மேக்கர் வச்சாங்க. அப்போ நான் அவருக்கு மாரடைப்பு ஏற்படும் பொழுது நான் கனடால தான் இருக்கிறேன் நான். அப்போ நான் சரி உடனே நான் இந்தியாவுக்கு வந்தேன் நான். சரி அவர் ரொம்ப இதாக இருக்கிறதுனால உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் ரொம்ப இதாக இருக்கிறதுனால அப்போ அவருக்கு ஒத்தாசையா இருக்கதான் நான் வந்தேன். நான் ஒத்தாசையா இருக்க வரும்போது அவர் அந்த நேரத்தில் அந்த 2 வருஷம் பொறுத்த வரைக்கும் அவரால் வந்து செயல்படவே முடியல. அப்படி இருக்கும்போது அவருடைய பொலிட்டிக்கல் ப்ரோக்ராம்ஸ், அவருடைய டூர் எல்லாமே நான் தான் ஆர்கனைஸ் பண்ணேன். ஆர்கனைஸ் பண்ணி வரும்போது அதுல ஒரு நம்பிக்கை இயக்க தோழர்களுக்கு, எங்களுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. அவங்க சொன்னாங்க, இத்தனை வருஷம் நாங்க கட்சி கிட்டத்தட்ட அப்போனா 8 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 23 24 வருஷமா நாங்களும் டூர் போட்டிருக்கோம், செஞ்சிருக்கோம். ஆனா ஒவ்வொரு எலெக்ஷன் டூர்லயும் பல பிரச்சனைகள், தலைவருடைய கோபத்துக்கு ஆளாவும் நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள் வரும். ஆனால் முதல் முறையா நீங்க இந்த டூர் ப்ரோக்ராம் எந்த எல்லாமே ஸ்மூத்தா போச்சு, எல்லாமே நல்லபடியா போச்சு, எந்த ஊர்ல எந்த பிரச்சனை பேசுறோமோ அதுபடி அதுதான் தலைவர் பேசினாரு சொல்லிட்டு அவ்வளவு தூரம் நம்பிக்கையை, இயக்க தோழர்கள் நிர்வாகிகளுடைய நம்பிக்கையை பெற்றேன் நான். அப்போ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் வருது. சட்டமன்ற தேர்தல் வரும்போது எங்களுடைய இயக்க தோழர்கள் எல்லாமே நீங்க எலெக்ஷன்ல நிக்கணும்னு சொல்லும் போது நான் சொல்லி ஒரு சீட்டை வாங்கி சாத்தூர் தொகுதியை வாங்கி எங்களுடைய இயக்க தோழர் ஒரு டாக்டருக்கு தான் அந்த இதை நான் கொடுத்தேன். நான் நிக்கல, நான் எனக்குன்னு சொல்லி தான் சீட்டை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த தடவையும் நாடாளுமன்ற தேர்தலையும் எனக்கு சீட்டுன்னு சொல்லி எனக்குன்னு வாங்கிட்டு திருச்சி ஒரு நல்ல தொகுதி, நல்ல செயல்படலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நிர்வாக குழு இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் எங்களுடைய நிர்வாக குழு இருக்கிற எங்களுடைய இயக்கத்துடைய முதன்மை நிர்வாகிகள் எல்லாரும் இருக்கிற அந்த நிர்வாக குழுல நான் சொல்றேன், நான் இது நான் நிக்க விரும்பல, இயக்கத்தில் இருக்க யாராவது சிறப்பா செயல்பட ஒருத்தரை நிப்பாட்ட வைங்க, நான் தேர்தல் அரசியலுக்கு வேண்டாம்னு சொல்லி சொல்லும் போது சட்டமன்ற தேர்தலில் பண்ண தவறு மாதிரி பண்ணக்கூடாது, உங்களுக்காண்டி கிடையாது, இது இயக்கத்துக்காண்டி நீங்க கண்டிப்பா இதை எது சொல்லிட்டு 100க்கு 100 அத்தனை நிர்வாகிகளும் வலியுறுத்தினதுக்கு பிறகுதான் அந்த தேர்தலில் நான் நிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டேன். நான் அதுக்கப்புறம் நடந்தது உங்களுக்கு தெரியும். ஒரு நல்ல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வெற்றியை பெற்ற நான். முடிஞ்ச வரைக்கும் என்னால இந்த திருச்சி தொகுதி மக்களுக்கு அதுல என்னென்ன ஒரு சின்ன குறைபாடுனா, நம்மளுடைய புதுக்கோட்டை மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு கோபம், ஒரு வருத்தம் இருக்கு. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருந்தது, புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி தனியா இருந்தது. இன்னைக்கு திருச்சி கூட இணைச்சதுக்கு அப்புறம் நமக்கு அதுக்குண்டான நம்ம பகுதிக்கு உண்டான அந்த கவனம், நமக்கு உண்டான அந்த இது கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சின்ன அவங்களுக்கு ஒரு சந்தேகம், கவலை. நான் அதனால வந்து எனக்கு பொறுத்த வரைக்கும் இரண்டும் இரு கண்கள், திருச்சியும் என்னோட கண்ணு தான், புதுக்கோட்டையும் என்னுடைய கண் தான். நம்ம மாவட்ட செயலர் இங்க வந்திருக்கிறாரு, அவர்கிட்டயே நான் கலந்துக்கு அப்பப்ப கடிஞ்சுப்பேன். நான் மக்கள் சார்ந்த விஷயங்களுக்கு என் கொண்டு வாங்க. நீங்க காலையில 6 மணில இருந்து 12 மணி வரைக்கும் நான் உழைக்கிறதுக்கு தயார், எந்த கதவையும் தட்டுறதுக்கு நான் தயாரா இருக்கேன். தனிப்பட்ட நபர்கள் மாத்திரம் கொண்டு வராதீங்க. கோயிலுக்கு போற தப்பு கிடையாது, நானும் கோயிலுக்கு போறவன் தான். ஆனா இந்த மஞ்சு விரட்டு, இந்த பிறண்ட காது குத்து, மொட்டை போடுறது, இதுக்கெல்லாம் தயவு செய்து என்னை கூப்பிட்டாதீங்க. இயக்க தோழருடைய திருமண நிகழ்ச்சியா வர நான் திருமண வரவேற்பா வர இல்ல வீடு திறக்கிறாரா அதுக்கு நான் வரேன் நான். ஆனால் இது போன்ற விஷயங்களுக்கு என்னுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க தயவு செய்து சொல்லிட்டு என் மாவட்ட செயலாளர்கிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். அவர் இப்ப பழகிட்டார் கொஞ்சம், முதல்ல கொஞ்சம் முரண்டு பிடிச்சாரு, இப்ப பழகிட்டார். ஏன்னா என்னுடைய நேரம் சுருக்கமான நேரம் தான். நான் திருச்சியில கிட்டத்தட்ட ஒரு 6 சட்டமன்ற தொகுதிகள், நீங்க ஒரு பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சி பார்க்கும்போது 6 சட்டமன்ற தொகுதிகள் யோசிச்சு பாருங்க. இது தவிர மாநிலம் முழுவதும் என்னுடைய இயக்க பணிகள் இருக்கு, அதுக்கு போகணும். அது இல்லாம வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு 4 மாசம் அங்க டெல்லியில பார்லிமெண்ட்ரி டியூட்டிஸ் இருக்கு. அங்க நாடாளுமன்றத்துல பேசணும், தொகுதி சார்ந்த பிரச்சனைகள் பேசணும், பாலிசி ரிலேட்டட் மேட்டர்ஸ் நான் பேச வேண்டியது இருக்கு, நிறைய படிக்க வேண்டியது இருக்கு. தயவு செய்து என்ன நீங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு மாத்திரம் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் நான். இப்போ சமீபத்தில் கூட நீங்க ஒரு நான் புதுக்கோட்டை ஸ்டேஷன் போய் நான் பார்த்தேன். நான் ஃபர்ஸ்ட் வந்து அது உங்களுக்கு நீங்க பேப்பர்ல பார்த்திருப்பீங்க. நான் அதுக்கப்புறம் என்ன நடந்தது எல்லாமே உங்களுக்கு படிச்சவங்களுக்கு தெரியும், பேப்பர் படிச்சவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. நான் நம்முடைய மாவட்ட செயலர் முக்கிய நம்முடைய பார்ட்டியை சார்ந்த வக்கீல்கள் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட கூட நான் ஆதங்கப்பட்டேன். நான் இது புதுக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு நம்ம போறதுக்கு 10 மாசம் ஆயிருக்கு. ஏன் இது முன்ன கூட ஒரு 6 மாசம் முன்னாடி போயிருக்கணும். என்ன நீங்க அந்த ஸ்டேஷன் இவ்வளவு முறை மோசமா இருக்கு, அது கவனம் வந்து எனக்கு சோசியல் மீடியால தெரிஞ்சுக்கிட்டு நான் அதை நான் இன்டர்வியூ பண்றேன். நீங்க வந்து எனக்கு அந்த தகவல் முதல்ல நீங்க சொல்லியிருக்கணும். இது 6 மாசம் முன்னாடியே நம்ம அந்த ஸ்டேஷனுக்கு போயிருக்கணும் நான் சொல்லியிருக்கிறேன் நான். அதே மாதிரி இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில 10 மணிக்கு ஆரம்பிச்ச குறைதீர்ப்பு முகாம் இன்னைக்கு நம்ம காலையில இருந்து 10 மணிக்கு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 4:30க்கு தான் முடிஞ்சது. நிறைய கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மனுக்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா நான் என்னால செய்ய முடியுமோ அதை நான் கண்டிப்பா செய்யறேன்னு சொல்லியிருக்கேன். அதுல நிறைய பட்டா பிரச்சனைகள், தனிநபர் பிரச்சனை நிறைய வரும்போது முடிஞ்ச வரைக்கும் நான் மனு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன் நான். இன்னைக்கு நீங்க என்ன படிச்சவங்க, பொறியாளர் நீங்க எல்லாருமே படிச்சிருக்கிறீங்க. எனக்கு வந்து வாலண்டியர்ஸ் தேவை. எனக்கு வந்து வாலண்டியர்ஸ்ங்கிற எங்க கட்சி கொடி பிடிக்கிறதுக்காண்டி கூப்பிடல உங்களை, யாரையும் கட்சி கொடிக்காண்டியோ பொலிட்டிக்கலுக்கா கூப்பிடல நான். இந்த புதுக்கோட்டை பகுதி மேம்பட என்னுடைய முயற்சிக்கு வலு சேர்க்க உங்களை நான் கூப்பிடுறேன், அவ்வளவுதான். எனக்கு அதுதான் I need volunteers. இதுல அரசியல் இது எதுவுமே எனக்கு வேண்டாம். எனக்கு திருச்சியில் அதே மாதிரி இதே மாதிரி தான் இந்த மாதிரி அப்பொலிட்டிக்கலா நீங்க எந்த இயக்கத்தை சார்ந்தவரா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், congress இருக்கலாம், bjp இருக்கலாம், அது எந்த அரசியல் ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. புதுக்கோட்டைக்கு மாத்திரம் இங்க பாலிசி லெவல்ல இங்க இருக்கிற தொகுதியுடைய முக்கியமா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்னென்ன செய்யணுமோ அதுக்குண்டான ஒரு முயற்சிகள் நான் செய்ய நினைக்கிறேன். அதுக்கு வந்து எனக்கு உங்களுடைய பங்களிப்பு வேணும். ஏன்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த பகுதி புதுசு. எங்களுடைய இயக்கம் பொறுத்த வரைக்கும் ஒரு அதிமுக மதிமுக மாதிரி அந்த கட்டமைப்பு எங்களுக்கு கிடையாது. அந்த கட்டமைப்பு இருந்தா வச்சுக்கோங்களேன், நான் இந்த உதவி நான் உங்ககிட்ட நான் கேட்க மாட்டேன். I need volunteers. அது வந்து எனக்கு என்னன்னா ஒரு சிஸ்டமேட்டிக்கா நான் அப்ரோச் பண்ண நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் என்னால வந்து ரயில்வே சம்பந்தமா இருந்தாலும் சரி, நேஷனல் ஹைவேஸா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு திருச்சி ஏர்போர்ட் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் நம்ம நடந்துட்டு இருக்கு, நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. திருச்சியில் உங்களுக்கு தெரியும், அந்த நேஷனல் ஹைவேஸ் ஜி கார்னர் ஒரு 15 வருஷம் அது ஒரு பிரச்சனை, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிட்டத்தட்ட வச்சு இப்போ நல்லா நடந்துட்டு இருக்கு. இப்போ அது இன்னைக்கு செயல்படுறதுக்கு உண்டான இது வந்துருச்சு உங்களுக்கு. புதுக்கோட்டையில அதே மாதிரி தெரியும் ரயில்வே கிராசிங், உங்களுக்கு ரயில்வே கிராசிங் பல வருஷமா அது ஒன்றும் நடக்காம இருக்கு. அதுவுமே நான் உண்டான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறேன். கண்டிப்பா என்னுடைய பீரியட் முடியறதுக்கு முன்னாடி கண்டிப்பா அது வந்துருங்கிறத நம்பிக்கை எனக்கு இருக்கு. ரயில்வே அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து சமீபத்தில் சந்திக்கும் போது பல இடம் சந்திச்சிருக்கிறேன். இப்போ போன மாசம் நான் சந்திக்கும் போது அவர்கிட்ட நான் பேச ஒரே விஷயம் தான், ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன். நான் என்ன சொன்னேன்னா, சார் நான் வந்து I'm an accidental politician, நான் ஒரு விபத்தில் அரசியலுக்கு வந்தவன், விரும்பி இந்த அரசியலுக்கு வரல. எனக்கு வந்து என்ன சார், எனக்கு நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்கு, நாங்க உங்களை எதுக்குறோம், we belong to the opposition. But அதே நேரத்தில் எனக்கு இந்த அடுத்து இந்த ஒரு 4.25 வருஷம் தான் இருக்கு, ஒரு பாஸ் மார்க்னாச்சும் நான் வாங்கணும். உங்களுடைய மினிஸ்ட்ரியில எனக்கு வந்து என்னுடைய தொகுதியை சார்ந்த முக்கியமான சில விஷயங்கள் நீங்க எல்லாத்தையும் பண்ணாட்டி கூட அதுல 10 கொடுத்தா அதுல 1 2ஆச்சும் எனக்கு பண்ணி கொடுங்க. அது எனக்கு ஒரு தொகுதியில மக்கள் மத்தியில் ஒரு எனக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். வேற எந்த இது நான் வர கோரிக்கை நான் வைக்க மாட்டேன்னு சொன்னேன். நான் அப்படி பேசும்போது அவரு எனக்கு வந்து சொன்னாரு, ஒரு இந்த வருஷத்தை 3 ட்ரெயின் நீ கேட்டிருக்க, பார்லிமெண்ட்ல நீ ரேஸ் பண்ணியிருக்கிறீங்க, அதுல ஒண்ணு நீங்க ஒண்ணு மட்டும் நீ சொல்லு, நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னார். அப்பதான் நான் திருச்சி திருப்பதி எல்லார்ட்டையும் கேட்டு திருச்சி திருப்பதி அந்த ட்ரெயின் நான் கேட்டிருந்தேன். நான் அப்ப பேசும்போது இந்த இது கேட்டேன் நான், நம்ம தஞ்சாவூர்ல இருந்து புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை வழியாக நம்ம மதுரைக்கு போற அந்த புதிய அந்த ரயில் தடம், நான் சொன்ன 7-8 இயர்ஸ் முன்னாடியே அந்த இதை வந்து சாங்ஷன் பண்ணி பிங்க் புக்ல வந்துருச்சு. பட் இப்போ கேட்டா ஃபைலே காணுன்னு சொல்றாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் எனக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார். பிங்க் புக்ல, ரயில்வேஸோட பிங்க் புக்ல வந்துச்சுன்னா அது வந்து நீங்க சாங்ஷன் ஆன அர்த்தம் கிடையாது, நீங்க தவறுதலா புரிஞ்சுக்கிட்டீங்க, மேபி அது ஃபீசிபிலிட்டி வந்திருக்கும், மேபி ஃபீசிபிலிட்டி இல்லாதனால அதை டிராப் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி என்னை திருத்தினார். அதுதான் உண்மை. நான் சொன்னேன், நான் சார் இந்த புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை என் தொகுதியிலே மிகவும் பின்தங்கிய பகுதிகள், அங்கே ரொம்ப பொருளாதார ரீதியா வந்து பின்தங்கிய பகுதிகள். அதுல சில பகுதியில் பார்த்தீங்கன்னா அங்க விவசாயம் கிடையாது, தொழிற்சாலைகள் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த புதிய ரயில் பாதை வந்துச்சுன்னா அங்க ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு உதவியா இருக்கும், பிளஸ் அங்க இருக்கிற எக்கனாமிக் டெவலப்மெண்ட், பொருளாதார வளர்ச்சி அந்த மக்களுக்கு ஒரு நாளைக்கு அது ரொம்ப உதவியா இருக்குன்னு சொல்லும்போது பரிசீலனை பண்றேன்னு சொல்லியிருந்தேன். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நான் அதுக்குண்டான இது நான் ஒரு முயற்சியில் எடுத்துட்டு இருக்கிறேன். எனக்கு என்னன்னா ஒரு வாலண்டியர்ஸ் இந்த புதுக்கோட்டை பகுதி ஒன்றிய கிராம சார்ந்த பகுதியா இருக்கட்டும், இல்ல நம்ம புதுக்கோட்டை நகரமா இருக்கட்டும், நம்மளால என்ன செய்ய முடியும், நம்மளாங்கிற என்னைய சேர்த்தான் சொல்றேன். எப்படி அந்த முயற்சியில பொறுத்த வரைக்கும் உங்களை நான் எதிர்பார்க்கிறேன். நான் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க யாராவது ஒருத்தர் வாலண்டியர் நான் விட்டுட்டு போறேன், உங்க நேம், கான்டாக்ட் நேம், நம்பர் கொடுத்துட்டு போங்க. டெஃபினட்டா we will stay in touch, will function as a group. அது ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை வச்சுட்டு, அடுத்து என்னன்னா இந்த சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் இது இதோடைய நோக்கம் வந்து அவரே பேசியிருந்தாரு. உங்களுடைய புதுச பொறுப்புக்கு வந்த மிஸ்டர் சரவணன் அவர் பேசும்போது என்ன சொன்னார், என்னென்ன முயற்சிகள் எடுக்க போறான்னு சொல்லியிருந்தார். அதுல வந்து என்னன்னா, புதுசா நீங்க படிச்சு வர பசங்க நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாதுங்கிற மாதிரி இன்னைக்கு படிச்சுட்டு வர்றாங்க பசங்க. But are they job ready? இல்ல, கிடையாது. 90% பாத்தீங்கன்னா அவங்கள நம்ம எடுத்து ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் ட்ரெயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்ககிட்ட இருந்து அந்த யூட்டிலிட்டி வேல்யூ கிடைக்கும் உங்களுக்கு. அந்த ஜாப் ரெடினஸ் இன்னைக்கு கிடையாது. பட் அது மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு நிறைய யூனிவர்சிட்டிஸ் காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அந்த அந்த குறைபாடை தீர்க்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலுமே இந்த அசோசியேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி வரவங்களுக்கு இன்னைக்கு இருக்க என்னென்ன உங்களுக்கு என்னென்ன அடிஷனல் குவாலிட்டிஸ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு ஜாபுக்கு போறது ஈஸி, இல்ல ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுனா கூட அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு சொன்னாங்க. அது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது பொறுத்த வரைக்கும் நான் படிச்ச வரைக்கும் என்னன்னா, முன்னாடி பில்ட் எக்ஸ்போஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸிபிஷன் நடக்கும் உங்களுக்கு இல்லையா? அது புதுக்கோட்டைனா அது என்னப்பா அங்க வந்து ஊர் ஒண்ணுமே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது எதுவுமே இங்க நடக்காது. அப்படி ஒரு எக்ஸிபிஷனுக்கு நீங்க போனீங்கன்னா பக்கத்துல இருக்க பெரிய நகரத்துக்கு நீங்க போக வேண்டிய சூழ்நிலை. அதை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த புதுக்கோட்டை கொண்டு வந்து இது வரைக்கும் 5 இல்லாட்டி 6 நினைக்கிறேன், 7 எக்ஸ்போஸ் நடத்திருக்கிறாங்க. அது ஹேட்ஸ் ஆஃப் டு you. அந்த பில்ட் எக்ஸ்போஸ் கொண்டு வரும்போது என்னன்னா அந்த அவேர்னஸ் கிடைக்குது. என்னென்ன புதுசா என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்திருக்கு, புதுசா என்னென்ன டெக்னாலஜிஸ் வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு அப்கிரேட் ஆயிட்டே இருக்கு டெக்னாலஜி. பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம் பாத்தீங்கன்னா புதுசா மெட்டீரியல்ஸ் வருது. நானே எனக்கு என்னன்னா ஒரு வீடு கட்டும் பொழுது ஒரு இது பண்ணும்போது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆள்கிட்ட போகவே மாட்டேன். ஏன்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் தவறா நினைச்சுக்க வேண்டாம், தாடி வச்சிருக்கோம் நரைச்ச முடி இருக்கு தப்பா நினைச்சுக்க வேண்டாம். ஏன் அது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் போக மாட்டேன்னா கொஞ்சம் அவுடேட்டடா இருப்பாங்க. எல்லாரையும் நான் சொல்லல, விதிவிலக்குகள் இருக்காங்க. ஏன்னா அவங்க படிச்ச காலம் கிட்டத்தட்ட 30 வருஷம். ஒரு அதுக்கப்புறம் அவங்க யார்கிட்டயே பிராக்டிஸ் பண்ணிருப்பாங்க, அதுக்கப்புறம் வெளியே வந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு கரண்ட்ல இருக்கிற என்னென்ன மெட்டீரியல்ஸ், என்னென்ன டெக்னாலஜி இருக்கு, என்னென்ன டிசைன்ஸ் இருக்கு, என்னென்ன சாஃப்ட்வேர் டூல்ஸ் இருக்கு, அது அவங்களுக்கு தெரியாது, வாய்ப்பு கிடையாது. ரொம்ப எங்க இருக்க கூட நான் போக மாட்டேன். இந்த நடுவில் இருக்கிறது பாத்தீங்களா, இந்த 30ல இருந்து இந்த 38 வயசுக்குள்ள அவங்க தான் கரெக்ட் ஆக்சுவலி. இந்த 30-38குள்ள போகும்போது அவங்க இன்னைக்கு என்ன டூல்ஸ் இருக்கு, இன்னைக்கு என்னென்ன இருக்கு, இன்னைக்கு இருக்க லிட்ரேச்சர் என்ன, இன்னைக்கு இருக்க நிறைய அந்த கரண்ட் ஆர்கிடெக்சர் புக்ஸா இருக்கட்டும், டிசைன் புக்ஸா இருக்கட்டும், நிறைய படிப்பாங்க. நிறைய அந்த எக்ஸ்போஷர் இருக்கிறதுனால அவங்க கிட்ட அந்த கரெக்டான சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். எப்பயுமே என்னுடைய அப்ரோச் அப்படிதான் இருக்கும். நான் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கேன், நீங்க ஃப்ரெஷரா இருக்கலாம், இல்ல ரொம்ப சீனியரா இருக்கலாம், நீங்க கொஞ்சம் அப்டேட்டடா இருங்க. My advice to every engineer over here, be updated. அதுக்கு வந்து நிறைய புக்ஸ் வருது, ஆன்லைன்ல நிறைய ஆர்டிகல்ஸ் வருது. நீங்க அதை பார்த்தாலே போதும் உங்களுக்கு. நீங்க அதை நீங்க அப்டேட்டடா இருக்கும்போது, நீங்க புதிய அந்த தரவுகள் உங்களுக்கு கிடைச்சி அது இதாகும் போது, நீங்க கிளையன்ஸுக்கு அதை பாஸ் ஆன் பண்ணும்போது உங்களுடைய வேல்யூ கூடுது. ஏன்னா உங்களுக்கு மெயினா வந்து என்னன்னா, உங்களுக்கு எப்படி வருது, யாராவது ரெஃபரன்ஸ் மூலியமா மெயினா வரும் உங்களுக்கு. யார் இந்த இன்ஜினியர், யார் இந்த ஆர்கிடெக்ட், நல்லா பண்ணியிருக்காங்களே, குவாலிட்டி நல்லா இருக்கே, அந்த ரெஃபரன்ஸ்ல வர்ற இதுதான் உங்களுக்கு லைஃப் ஒரு 10 வருஷத்துல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு குட்வில்ல உருவாக்கும். குட்வில்ங்கிறது ஒரு வருஷத்துல 2 வருஷத்துல உருவாகாது. காலங்காலமா அது வந்து நீங்க உங்களுடைய ஹார்ட் ஒர்க், உங்களுடைய சின்சியரிட்டியில வந்து அது உருவாகுது அந்த குட்வில். அந்த குட்வில்லும் வரணும். அதே நேரத்தில் இந்த மாதிரி இது நீங்க கரண்ட்லி அந்த அந்த அப்டேட்டடா இருக்கணும். அதுதான் என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட் நான் சொல்றேன். அது உங்களுக்கு உங்களுடைய நலனுக்கு தான் நான் சொல்றேன் நான். அது கண்டிப்பா. அது இன்னொரு முக்கியமான விஷயம் அவர் சொன்னது என்னன்னா, கட்டிட தொழிலாளர்கள் அதுக்கு ஹைலி அன்ஆர்கனைஸ்டு ஒரு செக்டரா இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய கவர்மெண்ட்ல நிறைய அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க இது பண்ணி, ஆனா எதுவுமே நடைமுறைப்படுத்துறது இல்ல, நடைமுறைப்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கு. அது உங்களுடைய இனிஷியேட்டிவ் பொறுத்த வரைக்கும் நான் பாராட்டுறேன். அதுக்கு டெஃபினட்டா அதுக்கு உங்களுடைய அந்த இனிஷியேட்டிவ் வந்து அது சமுதாயத்துக்கு நல்லது. சமுதாயத்துக்கு நிறைய விபத்துகள் நடக்குது, இன்சூரன்ஸ் கூட கிடைக்கிறது கிடையாது. பல பேருக்கு ஒரு டெத் ஆயிரம், பாவம் அவன் அன்னாடங்காட்சி, அவன் நமக்குனாச்சும் ஏதாவது ஆச்சுன்னா நம்ம ஒரு மாசம் 2 மாசம் பெட்ல படுத்தினா கூட ஏதாவது சமாளிக்கலாம். அந்த கட்டட தொழிலாளிக்கு ஏதாவது உடம்பு ரீதியாக ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அவன் அதுக்கப்புறம் அந்த ஒரு மாசம் 2 மாசம், சில பேருக்கு லைஃப் லாங் சில டிசபிலிட்டிஸ் வரும்போது அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. இன்சூரன்ஸு பிளஸ் அவங்களுக்கு உண்டான அந்த அரசாங்க சார்ந்த அந்த என்னென்ன அவங்களுக்கு இது இருக்கோ அது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியணும், அது கொண்டு வாங்க. நான் பாராட்டுறேன். நான் கடைசி உங்களோட இது எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, சிந்தித்து உழைப்போம், திட்டமிட்டு உழைப்போம், நல்ல செயல்களுக்காக உழைப்போம், வெகு சிறப்பாக தலைப்போம், முன்னேறுவோம், முன்னேற்றுவோம். கடைசி வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, முன்னேற்றுவோம். இந்த அசோசியேஷன் நோக்கமே அதான், தானும் முன்னேறி கூட இருக்கிறவங்களையும் முன்னேற்றுறது. அதுதான் உங்களுடைய முக்கியமான பணி. இந்த இதோடைய அந்த அசோசியேஷனுடைய முக்கியமான நோக்கம் கூட. இது இந்த அசோசியேஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு பெரிய ஒரு குறைபாடா இருக்கும் உங்களுக்கு, எவ்வளவு பெரிய குறைபாடு. இன்னைக்கு வர இந்த யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும், இல்ல இதுல அதாவது நம்ம பகுதியில படிச்ச பசங்க இங்கேயே படிச்சிருப்பாங்க, இங்கேயே தொழில் தொடங்கி இருப்பாங்க. நீங்களா பெங்களூர்ல போய் அங்க போய் எக்ஸ்பீரியன்ஸ், உங்க பெங்களூர் எக்ஸ்பீரியன்ஸை இங்க இருக்கிற நம்ம பசங்க, புதுக்கோட்டையில படிச்ச பசங்க, இங்க வேலை பார்த்த பசங்களுக்கு அதை டிரான்ஸ்ஃபர் ஆக போகுது இல்லையா? Sharing of knowledge, sharing of knowledge இது ரொம்ப முக்கியம். அதெல்லாம் வந்து இந்த உங்களுடைய அசோசியேட் மூலியம் நிறைய பயன்கள் அனுபவிக்க போறாங்க இருக்கிறவங்க. அது நீங்க புதுசா ஒரு டீம், யங்கஸ்ட் டீம் சொன்னாங்க, அது யங்கஸ்ட் டீம் இல்ல, பெஸ்ட் டீமா நீங்க செயல்படுவீங்கிற நம்பிக்கை இருக்கு உங்க எல்லாருக்கும். நீங்க இங்க இந்த அசோசியேட் பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாநில லெவல்லையும் சரி தேசிய லெவல்லையும் உங்களுடைய அந்த கவுன்சில் ரெகக்னிஷனுக்கு அஸ் அன் எம்பி என்னால் என்ன செய்ய முடியுமோ கண்டிப்பாக நான் செய்வேன். அது ரெண்டாவது நான் கேட்டது வந்து ஒரு அந்த வாலண்டியர் சொல்லிருந்து பார்த்தீங்களா, அது வந்து தன்னார்வலர்கள் நீங்க முழு நேரம் பண்ணணும்னு கிடையாது. நீங்க ஆஃபீஸ் இங்க இருக்கு, இங்க புதுக்கோட்டையில எங்க இருக்குன்னு ஆஃபீஸ் இங்க இருக்கு. நீங்க ஜஸ்ட் உங்க நேம்ஸ் அந்த நம்பர் மாத்திரம் கொடுத்துட்டு போங்க. இன்னொரு நாள் அந்த வாலண்டியர்ஸ் மீட் மாதிரி நான் வைக்க போறேன். நான் மேபி 20 இருக்கலாம், 30 இருக்கலாம், எத்தனை பேர் வர போறாங்கன்னு தெரியல. தன்னார்வலர்கள், அரசியலை கடந்து தன்னார்வலர்கள் இந்த புதுக்கோட்டை பகுதிக்கு நம்ம ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய செய்யணும்னு நினைக்கிறேன் நான். அது நீங்க கலெக்டிவ் ஒரு டீமா செய்யும் போது, சேரும்போது கண்டிப்பா நிறைய சாதிக்கலாம். ஒரு எம்பியா செய்யலாம், நீ ஒரு 4.25 வருஷம் இருக்கு. பட் நீ ஒரு டீமா செய்யும்போது நிறைய நீங்க கொண்டு வரும்போது இனியும் 100 மடங்கு நான் நிறைய செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு. கொரோனா பத்தி நான் ஒரு சொல்லியிருந்தாங்க, அதை இது மொத்தம் கன்க்ளூட் பண்ணிடுறேன். கோவிட் வரும்போது, ஃபர்ஸ்ட் வரும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. அப்போ அந்த நேரத்தில் வந்து நான் அப்ப அரசியலுக்கு வந்து சொல்ல மாதிரி எங்க ஐயாவுக்கு ஒத்தாசைக்கு வந்தவன் நான். அப்ப அந்த நேரத்தில் முழு நேரம் அரசியலுக்கு வரல. அப்ப எனக்கு ஃபர்ஸ்ட் வேவ், கோவிடோட ஃபர்ஸ்ட் வேவ் வரும்போது மருந்து கிடையாது. கொரோனா வந்துச்சுன்னா உனக்கு மரணம்ங்கிறது போது நம்ம புதுக்கோட்டையில் சென்னையிலேருந்து ஒருத்தன் வந்தா வீட்டுக்கு போனீங்கன்னா ஒருத்தன் கண்டுபிடிச்சே வச்சுவாங்க, உடனே போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணிடுவாங்க, எப்பா மெட்ராஸ்லேருந்து ஒரு வண்டி வந்திருக்குப்பா, அதை லாக் பண்ணுங்கப்பா, வீட்டை போல பூட்டுங்க வச்சுட்டு அவ்வளோ ஒரு பீதி இருந்த நேரம். கொரோனா என்றால் மரணம்ங்கிற அந்த இது பொது, நீங்க காமன் அந்த டிரான்ஸ்போர்ட்டே கிடையாது, பிரைவேட் டிரான்ஸ்போர்ட்டே கிடையாது, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், ரோட்ல எந்த வண்டியும் போக முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பீதி கலந்த ஒரு நேரம். அப்ப எனக்கு பாத்தீங்கன்னா, அப்ப எனக்கு ஒரு அரசியலுக்கு இல்ல, அப்ப எனக்கு என்ன ஒரு பட்டுச்சுன்னா, இது ஒரு வாய்ப்பா பார்த்தேன் நான். நம்ம இந்த பூமியில பிறக்கிறோம், வாழ்றோம், மரணிக்கிறோம். இந்த இடைப்பட்ட நேரத்துல நம்ம 4 பேருக்கு உதவியா இருக்குங்கிறத என்னுடைய அடிப்படை வாழ்க்கையோட ஒரு அடிப்படையான ஒரு இதா இருந்தது. அப்ப நான் பார்க்கும்போது சரி இது ஒரு வாய்ப்பா நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு தற்செயலா அன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோ ஹிந்துவோ நான் படிச்சுட்டு இருக்கும்போது Adyar cancer society requires volunteers, Adyar cancer புற்றுநோய் மருத்துவமனைக்கு தன்னார்வலர்கள் தேவைன்னு சொல்லி ஒரு விளம்பரம் வந்திருந்தது. நான் பார்த்த உடனே நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், நான் இந்த மாதிரி என்ன மாதிரி இது வேணும் சார், we need டிரைவர்ஸ்ன்னு சொன்னாங்க. எங்களுக்கு ஓட்டுநர்கள் தேவை. ஏன்னா அப்ப முதல் அலை இருக்கும்போது ஆட்டோ கிடையாது, டாக்ஸி கிடையாது, எதுவுமே கிடையாது, பிரைவேட் டிரான்ஸ்போர்ட்டே கிடையாது. அப்போ அவங்க சொல்லும்போது என்ன சொன்னாங்க, டாக்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே கூட டிரைவிங் தெரியாது, நர்சஸ்க்கு வண்டி ஓட்ட தெரியாது, நாங்க பேஷண்ட்ஸ் நிறைய பேர் வந்து அனுப்பிச்சிட்டோம் நாங்க. ஆனா சர்ஜரி பண்ணவங்க ரொம்ப கிரிட்டிக்கல் கேர்ல இருக்கவங்க நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, அவங்களுக்கு மருத்துவம் பண்ண இது பண்றதுக்கு டெய்லி ஆட்கள் வரணும், கிளீன் பண்றதுக்கு ஸ்கேவெஞ்சர்ஸ் அவங்க கிளீன் பண்றாங்க, ஆயாக்கள் அவங்களும் வரணும். இது எங்களுக்கு என்ன பண்றேனே தெரியல. இப்ப டாக்டர்ஸ் கிளீன் பண்றாங்க, இங்க இருக்கிற டாக்டர்ஸ் டெய்லி கிளீன் பண்றாங்க, செய்யறாங்க, இங்கேயே தங்கி இருக்கிறாங்க. பட் எத்தனை நாள் இப்படி பண்ண முடியும் எனக்கு தெரியலன்னு சொல்லும்போது நான் வர்றேன்னு சொன்னேன். என் வீட்டுல இருக்க டிரைவரை நான் இன்வால்வ் பண்ணிருக்கலாம், ஏன்னா அவனுக்கு 2 சின்ன குழந்தைங்க, அதனால அவனுக்கு ஏதோ பாதிப்பு, அந்த குடும்பத்துக்கு பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் உடனே என்ன பண்ணேன்னா, என்ன மாதிரி நண்பர்கள் என் கூட படிச்சவங்க அது மாதிரி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணும்போது எல்லாரும் நல்ல விஷயம் சொன்னாங்க. ஆனா கடைசி அதுல ஒரு 10 பேர் வாலண்டியர் பண்ணாங்க. ஆனா கடைசி நேரத்தில் என்ன சொன்னாங்க, வீட்டுல யாரும் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு யாருமே வரல. கடைசி என் கூட ரெண்டே ரெண்டு பேர் தான், நாங்க 3 பேர் தான். கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு கூப்பிட்டுருப்பேன். இதுல சோசியல் மீடியால அந்த வாட்ஸ்அப்லயே நான் அந்த குரூப்ல எல்லாம் நல்லா போட்டிருந்தேன். ஆனா பேசுறவங்க கொஞ்சம் பேர், அந்த கொஞ்சம் பேர்லயுமே 3 பேர், எனக்கு 2 பேர் தான் கிடைச்சாங்க. நாங்க 3 பேர் தான் நாங்க பண்ணோம். டெய்லி காலையில அங்க அதுமே நான் கூப்பிட்டது டாக்டர்ஸ் எல்லாம் நர்சஸ் கிடையாது. அந்த துப்புரவு பணியாளர் இருப்பாங்க பாத்தீங்களா, இந்த மெடிக்கல் வேஸ்ட் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி அந்த ஆயாக்கள் எல்லாம் நார்த் மெட்ராஸ் தான் அவங்க தங்கியிருப்பாங்க. நார்த் மெட்ராஸுக்கு போய் அதுவுமே அவங்க ஒரு இதுக்கு பாஸ் கொடுத்துட்டாங்க. பாஸ் கொடுத்தனால எல்லாமே அந்த கேட்டு அந்த இதெல்லாம் அந்த பேரிகேட்ஸ் எல்லாம் எனக்கு எடுத்து விடுவாங்க. டெய்லி காலையில போய் ஒரு 4-5 நர்ஸு கூட அந்த 2 பேர் வந்தாங்க. அவங்க 2 கார் நான் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் நான் பண்ணேன். நான் டெய்லி 100 கிலோமீட்டர்ஸ், 100 கிலோமீட்டரு. அப்ப சோசியல் மீடியால இந்த மாதிரி போறேன் கேறேன் அந்த போட்டோ அப்பெல்லாம் கிடையாது. நானாக தான் போவேன். அவங்களுக்கு யாரும் தெரியாது, வண்டி ஓட்டுறவங்க யாரும் தெரியாது. டெய்லி போய் ஹாஸ்பிட்டலில் இருப்பேன். ஈவினிங் அதே மாதிரி அவங்கள பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுவேன். காலையில வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வெளியிலேயே ஒரு பக்கெட்ல டெட்டால் போட்டு இது பண்ணிட்டு அதுலயே குளிச்சுட்டு தான் உள்ள போவேன். ஏன்னா ஹெல்த் ரிஸ்க் இருந்தது. அப்போது என்ன மரணம் கூட வரலாங்கிறது ஒரு இதுதான். ஆனா மரணமே வந்தாலுமே சரி ஒரு நல்லதோட நம்ம போலாங்கிற ஒரு மன உறுதியோடு தான் அன்னைக்கு போனேன் நான். கிட்ட 2 மாசம் கடைசியில வந்து அந்த கொரோனா அந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த Adyar cancer society one of the founders doctor Shantha Ammaiyar, உங்களுக்கு நீங்க ஆன்லைன்ல போய் செக் பண்ண யாருன்னு தெரியும். அடையார் புற்றுநோயோடைய ஆரம்ப கால அவங்களுடைய நிறுவனங்கள் அவங்களும் ஒருத்தர். அவங்க இந்த யாரெல்லாம் நமக்கு உதவி பண்ணாங்க லிஸ்ட் எடுக்கும் போது இந்த மாதிரி சொல்லும் போது அப்ப நான் முத முதல்ல அவங்க சந்திக்கிறேன். அப்ப யாருன்னு என்னை கேட்கும் போதுதான் இன்னாருடைய மகன் அன்னைக்கு தான் தெரியும். அது வரைக்கும் அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. இது நீங்க அப்ப நான் சொன்னேன், நான் என்ன பர்பஸ்க்காண்டி பண்ணேன், என் லைஃப்ல வந்து என்னைக்கு அதை மறக்க முடியாது. அந்த 2 மாசங்கள் நான் பண்ணேன். இன்னைக்கு ஒரு பெரிய சாட்டிஸ்பாக்சன் எனக்கு. இந்த அரசியல வந்து பணியாற்றுறதுக்கு முன்னாடி என்னுடைய அந்த இது பொறுத்த வரைக்கும் இந்த உலகம் சந்திச்ச மிகப்பெரிய சவால்கள்ல ஒண்ணு அந்த கோவிட் இது பொறுத்த. அப்போ என்னால இந்த மனித சமுதாயத்துக்கு என்னால பண்ண முடிஞ்சதுன்னு நினைச்சு நான் அன்னைக்கு பண்ணேன். இன்னைக்கு நான் அது ஒரு மனசுல ஒரு லைஃப் டைம், ஒரு லைஃப்ல ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டா நான் நினைக்கிறேன். நான் அந்த நான் இன்னைக்கு அந்த ஒரு பொதுநல நோக்கத்தோட தான் இருக்கிறேன். அரசியலுக்கு வந்து பண்ணணும்னு அவசியமே கிடையாது. பட் ஒரு கால சூழ்நிலையில ஒரு நிர்பந்தத்தால அரசியலுக்கு வந்திருக்கிறேன். இன்னைக்கு மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ் சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு இந்த நச்சு நிறைந்த அரசியல் உலகத்துல ஒரு அரசியல்வாதி அந்த டிஎன்ஏ என்கிட்ட கிடையாது. எங்க ஐயாக்கு இருந்திருக்கலாம், எனக்கு அந்த டிஎன்ஏ சுத்தமா கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா ஒவ்வொரு பொழுதும் எனக்கு வந்து முன்னாடி இறை நம்பிக்கை கொஞ்சம் தான் இருந்தது. ஆனா இந்த கஷ்டமான அரசியல் உலகத்துல ஒவ்வொரு நாளும் ஒரு பிரஸ் மீட் போறதுன்னா ஒரு 2 நிமிஷம் கடவுளை கும்பிட்டுட்டு தான் நான் போறேன். நான் அது எனக்கு அந்த சக்தியை கொடு, உன்னையே உன்னுடைய கருவியை என்னைய பயன்படுத்திக்கோ. ஒரு கோயில்ல போய் கும்பிட்டாலுமே அதான் சொல்லுவேன் நான்.
என்ன ஒரு கருவியை நீ பயன்படுத்தி, உனக்கு இந்த கோயிலுக்கு எத்தனையோ பேர் வர்றாங்க, கஷ்டப்படுறவங்க வர்றாங்க, எத்தனையோ பேர் உதவி கேட்டு வர்றாங்க. தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இன்னைக்கு பெரிய ஒரு நடந்துட்டு இருக்கு. என்ன ஒரு கருவியை பயன்படுத்தி எனக்கு அந்த ஞானத்தை கொடு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு தடவையும் நான் கும்பிட்டுட்டு இருக்கிறேன். நான் எனக்கு அந்த இறைவன் கிட்ட கேட்ட மாதிரி இன்னைக்கு உங்ககிட்டயும் கேட்கிறேன். நான் இந்த திருச்சி எம்பியா இந்த புதுக்கோட்டை பகுதிக்கு என்னால மக்களுக்கு செய்ய நிறைய செய்ய நினைக்கிறேன். எனக்கு ஒரு பக்கபலமா இருந்து எனக்கு உதவுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தமைக்கு நன்றி. இந்த அசோசியேஷன் நல்லா சிறப்பாக செயல்படும் நம்பிக்கை இருக்கு. எதிர்காலத்துல உங்களுடைய என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக என்னென்ன செய்யணுமோ கண்டிப்பா நான் உங்களுக்கு பக்கபலமா உறுதுணையா இருப்பேன்னு சொல்லிட்டு என்னோட உரையை நிறைவேற்றுறேன். நான் இன்னைக்கு அடுத்த நாளைக்கு செக்ரட்டேரியட்ல ஒரு மீட்டிங், நம்மளுடைய தொகுதி சார்ந்த முக்கியமான விஷயம், நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய தலைமையில நாளை காலையில செக்ரட்டேரியட்ல மீட்டிங் இருக்கு. ஃபிளைட்டை பிடிக்கணும். இல்லைன்னா இன்னும் நிறைய பேசுறதுக்கு ஆசை தான். நன்றி, வணக்கம்.